அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை கிருத்திகை அன்று மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமான் வழிபாடு செய்து முடித்த பிறகு ஒரு 6 துவரம்பருப்பை எடுத்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். 6 துவரம்பருப்பு உங்களுக்கு 6 லட்சமாகவே மாறும். எப்படி நமக்கு பணம் சேரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். தை கிருத்திகை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். மாதம் மாதம் நம்ம கிருத்திகை வந்தாலும் தை கிருத்திகை சற்று விசேஷமானது. இந்த கிருத்திகை அன்று மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள், தாமரை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. மல்லிகை பூக்களால் கூட அலங்காரம் செய்யலாம். எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துட்டு 6 அகல் விளக்கு ஏற்றுங்க. முடிந்தால் நெய் தீபமாக ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாகவோ அல்லது நீங்கள் எப்படி தீபம் ஏற்றுறீங்களோ அதே போல் 6 அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஒரு தாம்பல தட்டில் கூட நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சட்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு விளக்கு வைத்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். அல்லது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மற்ற பழங்கள் அல்லது கல்கண்டு, அவல், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். பாலில் தேன் கலந்தோ அல்லது பாலில் சர்க்கரை போட்டோ வைக்கலாம். இவ்வளோதான் நெய்வேத்தியம், இவ்வளோதான் நமக்கு வழிபாடு. நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சரவணபவாய நமக சொல்லலாம். ஓம் கார்த்திகேயா நமக அப்படிங்கிறத சொல்லலாம். எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா 6 முறை குறைஞ்சபட்சம் சொல்ல வேண்டும். 6, 9, 21, 27, 108 இந்த மாதிரி கணக்கில் நம்ம சொல்ல வேண்டும். அர்ச்சனை பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதை வைத்து மந்திரங்கள் சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்து நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு 6 துவரம்பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற துவரம்பருப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வைத்துட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கடன் தொல்லைகள் நீங்க வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பணத்திற்காக என்ன தேவையோ அதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த 6 துவரம்பருப்பை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு பிங்க் நிறம், அதாவது ரோஸ் நிறம் பர்ஸ் உங்ககிட்ட இருக்கின்றது அப்படின்னா அந்த பர்ஸில் ஒவ்வொரு துவரம்பருப்பாக போடும்போது இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போடுங்க. இப்போ ஒருவேளை உங்ககிட்ட ரோஸ் நிற பர்ஸ் இல்லை அப்படின்னா சிவப்பு நிறம் பயன்படுத்தலாம், அல்லது மஞ்சள் நிறம் பயன்படுத்தலாம், பச்சை நிறம் கூட பயன்படுத்தலாம். அந்த பர்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு துவரம்பருப்பாக போடணும். போடும்போது நீங்கள் அந்த பர்ஸை முதல்ல நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் லைட்டாக ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க. பெர்ஃப்யூம் கூட நீங்கள் அடிக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்ப்ரே அந்த பர்ஸு உள்ளே அடிச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஜவ்வாது பொடி தேய்ச்சி விடலாம். ஜவா சென்ட் வச்சுருக்கீங்கன்னா தேய்ச்சி விடலாம். அல்லது ஜாஸ்மின் சென்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க அந்த பர்ஸில். அல்லது எதுவுமே கிடையாது என்கிட்ட அப்படி இருப்பவர்கள் நம்ம யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூம் கூட அதில் வந்து நம்ம அடித்து விட்டுறலாம். அடித்து விட்டுட்டு அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூர துண்டு மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்ம பர்ஸில் பணம் இருக்கிற பர்ஸில் ஏலக்காய் அல்லது கிராம்பு, பச்சை கற்பூர துண்டு இது எப்போதுமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு பணம் வந்து ரொட்டேஷன் நல்லாயிருக்கும் நமக்கு. அந்த வச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு துவரம்பருப்பாக நீங்கள் போடுங்க. போடும்போது என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னா, முருகனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் அதை சொல்லிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு துவரம்பருப்பாக போடணும். கடைசியாக நீங்கள் 6 முறை சொல்லிவிட்டு 6 துவரம்பருப்பையும் நீங்கள் அந்த பர்ஸில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரே ஒரு 1 ரூபா நாணயத்தை வந்து நீங்கள் அதில் வைக்க வேணும். அடுத்து அதுக்கடுத்து தான் மிகவும் முக்கியம். இந்த 6 துவரம்பருப்பு போட்டாப்பில் நமக்கு வந்து அது 6 லட்சமாக மாறிடுமா அப்படின்னு இதை நீங்கள் செஞ்சால் மாறும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பர்ஸில் வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். அந்த அதில் வைக்கிற பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, சேமித்து தான் நீங்கள் வைக்கணும். அந்த 6 துவரம்பருப்பை நீங்கள் எடுக்கவே கூடாது. எவ்வளோ நாட்கள் வேண்டுமானாலும் அது இருக்கலாம், எடுக்கக்கூடாது. பச்சை கற்பூரம் துண்டு மட்டும் மாதம் ஒரு முறை போட்டு வைங்க. ஏன்னா அது காற்றுக்கு கரைஞ்சிரும், அதனால் அது சீக்கிரமாக கரைஞ்சிரும். நீங்கள் பச்சை கற்பூரம் துண்டு எப்போதுமே உங்கள் பர்ஸில் இருந்து சின்ன துண்டு போட்டால் கூட போதும். இந்த 6 துவரம்பருப்பு அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று குளிகை நேரத்தில், தை கிருத்திகை அன்று குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து அமௌண்ட் வைக்க பாருங்கள். உங்களுக்கு அது 6 லட்சமாக கூட மாறும். அதில் இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா மாறாது. நம்ம எடுத்தோம்னா எப்படி நமக்கு சேர்த்து வைக்க முடியும்? முடியாது இல்லையா? நீங்கள் வந்து வைக்க வைக்க அது பெருகும். நீங்கள் முதல்ல வந்து ஒரே 1 ரூபா நாணயம் வைத்துட்டு அதுக்கிட்ட உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வைங்க. ஒரு 20 ரூபா கூட வைக்கலாம், ஒரு 101 ரூபா கூட வைக்கலாம், 501 ரூபா கூட வைக்கலாம். அந்த பர்ஸில் வந்து எக்காரணத்து கொண்டு நான் இதுலேருந்து கையில் வைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், எந்த செலவுக்கு எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட வைங்க. இதே அடுத்த தை கிருத்திகை நமக்கு தைப்பூசம் வரும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு லம்பான அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கும். முருகனை நினச்சிட்டு, முருகா நான் வந்து எனக்கு வந்து பணம் சேர வேண்டும், எனக்கு நீ லட்சமாக மாற்றி கொடு அப்படிங்கிறத வேண்டிட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது லட்சமாக மாறும். குடுப்பனை இருப்பவர்களுக்கு அது 60 லட்சமாக கூட மாறும், 60,000 கூட ஒரு சில பேர் மாறும், ஒரு சில பேருக்கு வந்து 6 லட்சமாக மாறும். அதனால் நம்பிக்கை இருப்பவர்கள் எல்லாருமே செய்து பாருங்கள். முருகன் கட்டாயமாக உயர்த்தி விடுவார்.
முருகன் நினைச்சார் அப்படின்னா நம்ம ஒரு நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு போயிடலாம். இப்படி நீங்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பணமே பார்த்தீங்கன்னா உச்சமாக மாறும். உங்கள் கையில் நல்லா பணம் சேர ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த துவரம்பருப்பை எடுக்கவே வேண்டாம், அது வாட்டில் இருக்கட்டும். உங்களுக்கு பாருங்கள் எப்படி பணம் சேருதுன்னு மட்டும் பாருங்கள். ஒருவேளை கொஞ்ச நாள் கழிச்சு அந்த துவரம்பருப்பை எடுக்கிறேன் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு நீங்கள் கல்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு கிருத்திகை என்றோ இல்லை சஷ்டி வளர்பிறை சஷ்டி என்றோ நீங்கள் துவரம்பருப்பை அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. 6 துவரம்பருப்பு மட்டும் போதும். ஒவ்வொன்றும் முருகனுடைய அருள் அப்படிங்கிறத நினச்சி போட்டு வச்சு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அந்த பணத்தை வந்து தொடக்கூடாது. நீங்கள் இந்த வருடம் இப்போ தை கிருத்திகை பண்ணுறீங்கன்னா அடுத்த வருடம் வரை நீங்கள் தொடாமல் இருந்து பாருங்கள். உங்களுக்கு பணம் எப்படி சேருது மட்டும் நீங்கள் பாருங்கள். எப்போல்லாம் உங்ககிட்ட 100 50 கையில் கிடைக்குதோ அப்போதான் அந்த பர்ஸில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அதற்கான யோகம் உங்களுக்கு அமையும். நீங்கள் இந்த காரியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து வைராக்கியம் வேண்டும். குடிசையில் இருப்பவர்கள் கூட கோபுரத்தில் இருக்கிறாங்க, குடிசையில் இருப்பவர்கள் கூட கொடி கட்டி பறக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வைராக்கியமானவர்கள். அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, கஷ்டப்படும்போது சொல்லியிருப்பாங்க, நான் இப்படி வீடு கட்டி இருப்பேன், இவ்வளோ சம்பாதிச்சு என் கையில் வச்சுருப்பேன், இவ்வளோ அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. வைராக்கியத்தால் சொல்கிறது எல்லாமே ஜெயிக்கும். அதை நம்ம கடைப்பிடிக்கணும். கடைப்பிடித்தால் ஜெயிக்க முடியும். எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க, சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருப்பவர்கள் தான் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரங்களாக இப்போ இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வைராக்கியமானவர்கள். சொன்னதை சொன்னபடி செய்வதற்காக அவங்க நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. சொன்ன அன்னைக்கே நம்ம வந்து யாரும் கோடீஸ்வரர் ஆயிர முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆக முடியும். இப்போ பணம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் பணத்திற்காக வந்து உழைக்க ஆரம்பிக்கணும். பணத்தை சேமித்து வைக்கும்போது தான் நம்ம வந்து கோடீஸ்வரனாக ஆக முடியும். நம்ம பிரார்த்தனை மட்டும் பண்ணால் போதும் நமக்கு பணம் சேருமானா கட்டாயமாக கிடையாது. முருகன் கூட சொல்லிடுவார், நீ உழைக்காம பணம் கேட்டால் எப்படி அப்படிங்கிறத அவரே நம்மக்கிட்ட சொல்லிடுவார். அதனால் நம்ம வந்து உழைக்கணும். பணத்தை கையால் முறை வந்து சரியாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும். நம்ம வந்து ஒன்று நினச்சோம் அப்படின்னா அதை கடைப்பிடிக்கணும். இப்போ நிறைய பேர் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னு தெரியுமா? எல்லாருமே சேர்த்து வைக்கிற பழக்கம் எல்லாத்துக்குமே இருக்குது. காமனாக எல்லாருக்குமே இருக்கும். ஒரு 5-10 சேர்த்து வைக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திடீர்னு அவசர செலவுக்குன்ட்டு அதில் கையை வச்சுருவாங்க. கையில் வைக்காமல் வைராக்கியமாக இருக்கிறவங்க தான் பணம் சேர்க்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாட்டிங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் வீட்டில் இருக்கிற காசை தொடவே மாட்டாங்க. அந்த சேமித்து வைக்கிற காசை தொடவே மாட்டாங்க. அவங்க ஒரு வைராக்கியம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. அதனால தான் அவங்க நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் அப்படித்தான். நம்ம வந்து நம்ம அம்மாங்கள் கூட அப்படித்தான் இருப்பாங்க. ஸோ வயசானவர்கள் ஃபுல்லாக அந்த காலத்து ஆளுங்க ஃபுல்லாக இப்படி தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேவைப்படுதா இருக்கிற பணத்தை செலவு பண்ணிட்டு செவனேன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். இப்போ பணத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வேல்யூவே கொடுக்கறது கிடையாது. ஒரு சேமிப்புக்கு வந்து வேல்யூ கொடுக்கறது கிடையாது. அந்த வேல்யூ கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட சேரும். அதனால் வேல்யூ கொடுக்க ஆரம்பிக்கும் போது பணம் உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும், தானாக சேரும். நம்ம நம்பிக்கையோடு எது செஞ்சாலுமே அது வெற்றியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.